ஆனால் நம்ம பண்ண சேலம் மாவட்டம் தலைவாசல் வட்டம் நாவக்குறிச்சி கிராமம்னா நாவக்குறிச்சி அம்மன் கல்யாணம் நம்ம லொக்கேஷன்னா நம்ம இப்போ இருக்கிற மாட்டை நம்ம லைவ்ல பண்ணையில் ஒன்று ஒன்றா பார்க்கலாம். ஆனால் இது ஜெர்சி கிராஸ் டைப்பான மாடுனா ஆறு புல்லு ரெண்டாவது கன்று. இன்னைக்கு காலைல அதிகாலையில் ஒரு நாலு மணி கன்று காலை கன்று போட்டுதுங்கன்னா இது கறவை போகிற கறவை வந்து பதினாறு பதினேழு லிட்டர் கறவை வந்துன்னா இந்த கன்று இருபது லிட்டர் சொல்லி கொடுக்கலாம்னா ஒரு பதினேழு லிட்டர் கேரண்டியாக சொல்லி கொடுக்கலாம்னா இது விற்பனைக்கு இது ரெடியாக இருக்குதுண்ணா.
விற்பனைக்கு ரெடியாக இருக்கு. ஆ
ஆனால் ஆறு பல்லு மொட்டை டைப்பான மாடுனா நல்லா காம்பு வளருது, மடிக்கால் இருக்குது, மடி சுருக்குங்கிறதுனா இன்னும் கண்ணு போட டைம் எடுத்துக்கணும். ஒரு பத்து நாள் ரெட்டை முதல்ல ஒரு பதினேழு லிட்டர் கறக்கணும், ஆறு பல்லு வேணும், கொம்புள்ள மாடு எனக்கு வேணும் அப்படிங்க வீட்டு யூஸுக்கு செலக்ட் பண்ணலாம்.
ஆ
ஆனால் ஜெர்சியில் இது மூணாம் கன்று மாடுனா ஆறு பல்லு வந்து கடை முளைக்குதுன்னா இது கறக்கிறதுக்கு ஒரு பதினஞ்சு லிட்டர் கரை வரும்னா நல்லா மெழுகு தோலான மாடுனா நடுமுது சுழி சுழி சுத்தம் மாட்டுலேருந்து தப்புலாம் ஒரு பாஞ்சு லிட்டர் கறக்கணுமா இது. ஆனால் நம்ம பண்ணையிலே பெரிய சைஸான மாடுனா இது ஆறு பல்லு தலைச்சங்கடி என்ன மூணு கலர் மாடுனா ரேர கண்ணா மாடு நம்மள உயர மாடு ஹச்சப்பில் கிராஸ் ஜெர்சியும் கிராஸ்னா சிவாஜி வச்சு நல்ல மடிக்கல்னா ரெட்டை பையில் வர நல்ல மடிக்கல்னா நல்லா பேச குணமனம் சாமி மாதிரி தங்கமாக நல்ல குணமனம்னா இதை எடுக்கிறவங்க கே கேட்டால் எடுத்துக்கலாங்கண்ணா. பிள்ளையில ஹெவி சைஸான மாடு சந்தன பிள்ளையில ஒரு ஹெவி சைஸான மாடு பெரிய மாடுனா நம்ம இருக்கிறதுல நல்லா பெரிய மாடுனா கறவை நேரம் பன்னெண்டு பத்து இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு லிட்டர் தலைச்சனுக்கு பன்னெண்டு பதிமூணு வந்ததுன்னா காலையில் பன்னெண்டு சாயந்தரம் பதினொன்று இருபத்தி மூணு லிட்டர் தலைச்சன் வந்தால் இது ரெண்டாவது கண்ணா இருபத்தஞ்சு லிட்டர் கறவை வருமா ரெட்டை முதுகு நல்லா பெரும் சைஸாக நல்லா குணமனம் நல்லா சாயமாக நல்லா குணமனம்னா கொம்பு நல்லா கிளி கொம்புல அமைஞ்சிருக்குதுண்ணா. இது இதை வேணுங்கிறவங்க எடுத்துக்கலாங்கண்ணா. அடுத்தது ஒரு மொட்டை டைப்பான ஆறு புல்லு ரெண்டாவது கண்ணா இது. இது பேச பிடிக்க நல்லா இருக்குன்னா இது கண்ணு போட இன்னொரு பதினஞ்சு நாள் டைம் எடுத்துக்கங்கன்னா இது நல்லா முக லட்சணத்தில் நல்லா சுழி சுத்தம் இல்லாத நல்லா ரெட்டை முதல்ல நல்லா அமைஞ்சிருக்குதுண்ணா. இது நல்லா குணமனம்.
பால்
ஆனால் பால் இருபது தலைச்சனுக்கு பதினாறு வந்து ரெண்டாவது கண்ணு ஒரு பதினெட்டு சொல்லி கொடுக்கணும். நல்லா பண்ண நாலு காம்பு நல்லா பூக்காம்பு குணமனம் நல்லா இருக்கணும். நல்லா குறுங்கால் டைப்பில் நல்ல மாடுங்க இது.
ஓகேண்ணா.
ஆனால் இது ஜெர்சியில் ஒரு கிராஸ் டைப்பான மாடுனா மூணு மூணு கலர் கலந்தோன்னா நல்லா ஆஸ் கொம்பு ஜெர்சியும் கிராஸு சிந்தும் கிராஸ் டைப்பான மாடுனா இது ஒரு மூணு கலர் கலந்தோன்னா இது மாதிரி கருங்காமல் அமைஞ்சிருக்குது. இது கரை ஒரு பதினேழு பன்னெண்டு கரை வரும்னா நம்ம சொல்கிறது ஒரு பாஞ்சு லிட்டர் சொல்லி கொடுக்கலாம். அதிகமாக ஒரு பாஞ்சு லிட்டர் சொல்லி கொடுக்கலாம். மடி மின்னி மின்னி சால மடியில் அமைஞ்சிருக்குதுன்னா கொம்பு ஆஸ் கொம்பில் எல்லாம் நெ நெத்தியில் அழகான ஒரு வெள்ளை அழகான ஒரு வெள்ளையில் இருக்குதுண்ணா.
ஓகேண்ணா.
நல்லா கறக்கூடிய மண்ணு. ஆனால் இது ஒரு கண்ணு மாடுனா சந்தன படையில் ஒரு கண்ணு மாடுனா இது மூணாவது கண்ணுண்ணா. இது கண்ணு போட்டு இன்றைக்கி ஒரு வாரம் ஆகும் தான். இன்றைக்கி நம்ம பண்ணையில் இது வர்ற பால் வந்து ரெண்டு நேரமும் ஒரு ஆறு அஞ்சு பதினொன்று பன்னெண்டு வருதுன்னா ஒரு பாஞ்சு லிட்டர் சொல்லி கொடுக்கலாம் யாருக்குன்னா. காலக்கண்ணு இது கரை செக் பண்ணி பார்த்து வாங்கிக்கலாம்.
கறந்து பார்த்து. ம் ஓகேண்ணா.
ஆனால் இது ஜெர்சியில் கிராஸ் டைப்பான செம்புத்தில் ஒரு கிராஸ் டைப்பான பண்ணால் ரெட்டை பையனா நல்லா கிளி கொம்பில் நல்லா காம்பு ஒரு நூல் கொஞ்சம் கம்மியாக இருந்தால் மிஸ்ருக்கு நல்லா இருக்கும், கைக்கு நல்லா சுரப்புட்டா காம்பு நல்லா பேச பிடிக்க நல்லா இருக்கும். நல்லா ரெட்டை முதுகில் நல்ல மாடு, நல்லா ஒரிஜினல் ஜாதியில் ஜெர்சியில் கிராஸ் டைப்பான மாடு. கறவை வந்து ஒரு பதினேழு எட்டு தலைச்சல் வந்து இது ரெண்டாவது கண்ணுனா ஒரு ஒம்பது எட்டு ஈஸியாக எதிர்பார்க்கலாம். ரெண்டாவது கண்ணுன்னா ஆறு புல்லு ரெண்டாவது கண்ணு கிடேரிக்குன்னு போட்டுருந்தேன். இது கண்ணு போட்டு ஒரு வாரம் ஆகுதுன்னா இன்னைக்கு ஒரு பாஞ்சு லிட்டர் கறக்குதுன்னா இன்னைக்கு நம்ம வீட்டில் க லைவாக கறந்து பார்த்து வாங்கிக்கலாம்.